விருச்சிக லக்கணத்துக்காரங்க வந்து மிகச்சிறந்த அறிவாளிகள். நான் அறிவின் பெட்டகம். ஆனால் எல்லா இன்னல்களையும் சங்கடங்களையும் ஒரு நாளாவது நான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை எடுத்தேன்றது அவங்களுக்கு கிடையாது. ஆனால் போராட்டம் கிடையாது.
போராட்டம்தான்.
என்னென்னா நித்திய ஆலய வழிபாடுக்கு போக சொல்லுவேன். நித்திய ஆலய வழிபாடை எவன் ஒருவன் கொள்கின்றானோ அவனுக்கு ஒருபோதும் ஒரு சங்கடமும் இல்லை. நவக்கிரகம் எப்போதும் அவனுக்கு துணை இருக்கும். இது ஒரு விஷயம். தனுசை பற்றி பின்னாடி நிறைய பேசுவோம். மகரம் கர்ம யோகி.
பத்தாம் இடம்.
ஆமாம், மகரத்தில் பிறந்துட்டு நான் காலையில் எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றேங்க, நைட்டு டென் ஓ கிளாக்கெல்லாம் டின்னர் முடிச்சிடுவேங்க, ஒரு ரூபாயும் சொல்ல முடியாது. அப்போ அந்த சிம்ம லக்கணம் அப்படின்றது ஒரு அற்புதமான சக்தி படைத்த லக்கணம். அப்போ இந்த மனிதர்கள் புனிதப்படுத்துகின்ற மனிதர்கள். இந்த இடத்துல ஒரு புதுமையை விதைச்சி விட்டு போயிடுவான்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த இடத்துல தான் மலையும் மலை சார்ந்த இடமும் இல்லையா?
இடமும். ம்.
அப்போ மலையில் என்ன இருக்குது? மூலிகைகள் இருக்குது, வனம். அப்போ அதே மலைகளில் தான் ஒயில்டு அனிமல்ஸும் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
அந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் சாந்தமான மிருகங்களும் இருக்குது. இந்த சாந்தமான மிருகங்கள் அப்படின்றது மலை அடிவாரத்துக்குள்ளே தான் இருக்கும். உள்பகுதியில் தான் வந்து வைல்டு அனிமல்ஸ் இருக்கும். இந்த இடம் ஒரு முக்கியமான இடம். இதனுடைய மகத்துவமே வேறு. kanni, கடமை தவறாத மனிதர்களை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுவது எதுனா kanni. கடமை தவறவே மாட்டான், சின்சியர் ஒர்க்கர். நான் அவங்களை ரொம்ப ரசிப்பேன். அதை வந்து ராசி மண்டலத்தில் அவங்களுக்கு நான் வச்சுருக்கிறது என்னென்னா, நம்ம கலங்கரை விளக்கம் இருக்கு இல்லையா, அதை தான் நான் சொல்லுவேன். இது ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு. அப்பேற்பட்ட மனிதர், அவருடைய பாதையை பின்பற்றக்கூடியவர்கள். அப்போ திக்கு தெரியாதவனுக்கு திசை காட்டுகின்ற ஒரு கருவி தான் கலங்கரை விளக்கம். அது மாதிரி திக்கு தெரியாதவன் வழிகாட்டக்கூடிய ஒரு அருமை சக்தியை வேண்டாங்க.
ஒரு டார்ச் லைட் மாதிரி அவங்க நிறைய பேருக்கு வழிகாட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம், வழிகாட்டும். அதான் கலங்கரை விளக்கம். உழைப்பாளிகள். அது வேறு ஒரு சோகத்தை நான் சொல்லுவேன், பாடுபடுங்க, இந்த உடம்பை பார்த்துக்கோங்க, டாமே விட்டுறாங்க, ஆரோக்கியத்தை கெடுத்துருவாங்க.
ஆரோக்கியத்தில் முக்கியம். ம் ம்
லாஸ்ட்டில் வந்து இதுக்காகவே மருத்துவமனைக்கு போகிறவங்களும் இவங்க தான்.
ம்.
அதனால் இவங்க கொஞ்சம் அதில் கவனமாக தான் இருக்கணும்.
ஆரோக்கியத்தில்
ஆனாலும் துலாலக்கணம், அதாவது இந்த உலகத்தில் தன்னை விட தன்னை சார்ந்தோர் நன்றாக இருக்க வேண்டும் என்று தியானியை தியாகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பூரா இவங்க தான்.
தியாக உலகம்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்காக பாடுபட்ட அத்தனை தியாகிகளும் மகாத்மா காந்தி உள்பட இதுக்குள்ளே தான் வர்றாரு.
அதில் அதில் பிறந்த பெண்கள்னா வாழ்க்கையை வந்து தன் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்குமே வந்து தியாகம்.
சாக்ரிஃபைஸ். ஒரு வாக்கப்பட்டு போகிறா அப்படின்னா, துலாலக்கணத்தில் பிறந்த பெண் வந்து வாக்கப்பட்டு போகிறான்னா அந்த வீட்டுக்குள்ளே சகல போ சுமைகளையும் அவள் தாங்க போகிறான்னு அர்த்தம். இன்ன அவுட் அவள் தான். ஆனாலும் உலகத்தில் இறைவன் அவர்களுக்கும் ஒரு அற்புத சக்தியை படைத்திருக்கிறார். என்ன ஒரு சுகம். அவங்க பாருங்கள், அந்த துலாலக்கணத்தில் பிறந்தவங்க குழந்தைகள், அவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்பது விதி.
ம்.
இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி வளர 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 இவங்க வாழ்க்கையும் வளர்ந்துக்கிட்டே வரும். அதான் அதுக்குள்ளே வச்சுருக்கான் சூட்சம்.
ஆரம்ப காலங்களில் கஷ்டம் இருந்தாலும் குழந்தைகள் வளர வளர லைஃப் நல்லாயிருக்கும்.
போராட்டம் தான். பிள்ளைய வளர வளர இவங்க வந்துடுவாங்க.
அவங்க மூலமாக இவங்களுக்கு அங்கீகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், ஒரு ஒரு மேன்மையை கொடுத்துக்கிட்டே வரும். விருச்சிக லக்கணத்துக்காரங்க வந்து மிகச்சிறந்த அறிவாளிகள். நான் அறிவின் பெட்டகம். ஆனால் எல்லா இன்னல்களையும் சங்கடங்களையும் ஒரு நாளாவது நான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை எடுத்தேன்றது அவங்களுக்கு கிடையாது. ஆனால் போராட்டம் கிடையாது.
போராட்டம் தான்,
என்னென்னா, இவன் எவன்கிட்ட பழகினாலும் ஒரு சங்கடம் வந்துடும். இல்லை வந்தவன் பூரா இவன்கிட்ட இருக்கிறது எடுத்துகிட்டு போவாங்க வெளியே, இவனுக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது. ஆனால் மிகச்சிறந்த அறிவாளிகள். மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது தெரியுமா? விருச்சிகத்தில் தான் இருக்குது. நீங்கள் நம்ம நீங்கள் சொல்கிறோம், நம்ம லெமூரியா கண்டம் இருக்கிற காலக்கட்டத்தில் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். விருச்சிக லக்னத்துக்காரன் அதை தொட்டான்னா அதனுடைய ஆதி அந்தத்தை பூரா கொண்டு போய் ரிசர்ச் ஓரியன்டில் கொண்டு வந்துடுவோம். மண்ணுக்குள் புதைந்த அல்லது மண்ணுக்குள் மறைந்த ரகசியங்களை எடுத்து கொடுப்பதும், அல்லது ஒரு சம்பவத்தை வந்து அது இப்போ விருச்சிக லக்னத்தில் ஒரு வக்கீல் இருக்காருன்னு வைங்க, ஒரு அட்வொகேட் வச்சுக்கிடுவோம். இவர்கிட்ட ஒரு கேஸ் கட்டு கொண்டு போகிறோம், ஒரு கேஸ் வைக்கிறோம். அந்த கேஸை அவன் சொல்ல சொல்ல அவர் எழுதிடுவார், இதுதான் எழுதிடுவார். அந்த கேஸ் கேட்ட ஒரு பத்து தடவை படித்தார்னா கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு சொல்லிடுவார், இங்கே ஏதோ தப்பு வருதுடா, நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட இந்த இடத்துல, நீ இதைத்தானே பண்ணியிருக்க அவனை கூப்பிட்டு அப்படியே அந்த கேஸ் கட்டை படிக்கும்போது அந்த ஞானம் உங்களுக்கு வந்துடும். நடந்த சம்பவத்தை எடுத்து சொல்லிடுவான்.
இதுதான் நடந்திருக்குன்றதை சொல்லிடுவாங்க, மறைக்கவே முடியாது அவங்கக்கிட்ட.
சொல்லிடுவான். முடியவே முடியாது. விருச்சிகத்தில் எவ்வளோ பெரிய சிறந்த அறிவாளி தெரியுமா?
இந்த research and department, R and D டிபார்ட்மெண்ட்டில் புதுசாக உருவாக்குற விஷயம் இது எல்லாமே வந்து இந்த இதில் பிறந்தவங்க.
விருச்சியத்துக்கு வரும். ஆமாம் சாமி, இவங்களுக்கு இங்கே வருங்க, படிக்கலை, பள்ளிக்கூடத்துக்கே போகலை அப்படின்னாச்சு, வெட்ட வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இவன் திண்ணையில் உட்காந்து இப்படி பார்ப்பான், டேய் சாயங்காலம் மழை வரும்டா அப்படின்னா, டேய் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கியா, சாயங்காலம் மழை வரும்டாமா, வரும்,
ம் ம் ஒரு தூரலாவது வந்து போயிடும் கண்டிப்பாக.
ஆ மழை வரும் அவன் சொல்லுவான், அதெல்லாம் க்ளீனாக சொல்லுவான்.
பெரிய மழை.
அப்போ எவ்வளோ பெரிய ஞானத்தை அவன் உள்ளே வச்சுருக்கான் பாருங்கள். அப்போ அவனுக்கு இயற்கையிலே மெக்கானிக்கல் மைண்டு விருச்சியம். மெக்கானிக்கல் தெரியும், மெடிசன் தெரியும், ஆர்ட் தெரியும், ட்ராயிங் தெரியும், மெடிக்கல் சம்மந்தப்பட்டதுலாம் அவன் அற்புதமான அளவில் வருவாங்க. எவ்வளோ சக்தி படைத்த ஒரு இது அவனுக்கு தெரியாதே இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவான்.
விருச்சிகம்
ஆமாம், அவ்வளோ பெரிய அற்புதமான சக்தி படைத்த ஒரு வீடு இதுன்னா விருச்சிகம் தான்.
விருச்சிகம்.
தனுசு, அதாவது தனுசுலக்காரன்ட்ட ஒரு பண்பு இருக்கும். தெய்வத்தை எந்த அளவுக்கு நம்புகின்றானோ அந்த அளவுக்கு தன்னை தகுதி படைத்த மனிதர்கள் மட்டுமே ஒப்படைப்பேன், வேறு யார்ட்டையும் பழக மாட்டேன்.
ம்
இறையாண்மை குணம் இருக்கும், இறைவனை நேசிப்பான். ஏன்னா நான் தனுசு லக்னத்துக்காரன் என்ன சொல்லுவேன், நித்திய ஆலய வழிபாடுக்கு போக சொல்லுவேன். நித்திய ஆலய வழிபாடை எவன் ஒருவன் கொள்கின்றானோ அவனுக்கு ஒருபோதும் ஒரு சங்கடமும் இல்லை. நவக்கிரகம் எப்போதும் அவனுக்கு துணை இருக்கும். இது ஒரு விஷயம். தனுசை பற்றி பின்னாடி நிறைய பேசுவோம். மகரம் கர்ம யோகி.
பத்தாம் இடம்.
ஆமாம், மகரத்தில் பிறந்துட்டு நான் காலையில் எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றேங்க, நைட்டு டென் ஓ கிளாக்கெல்லாம் டின்னர் முடிச்சிடுவேங்கன்னு ஒரு ரூபாயும் சொல்ல முடியாது. இயற்கை, இந்த பிரபஞ்சம் அவனுக்கு எப்போ சாப்பிடணும் எப்போ தூங்கணும் அதுதான் தீர்மானிக்குது. மகர லக்கணத்துக்காரன் தனித்தன்மையில் ஒரு காலம் தீர்மானிக்க முடியாது. அதே மகர லக்கணத்துக்காரன் இது இது எங்கள் அக்கா, எங்கள் அண்ணே, என் அம்மா, உயிர்கள் மீது கூட பற்று வைக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இவன் எந்த உயிரை நேசிக்கின்றானோ அந்த உயிரை வேண்டது விளக்கும்.
பற்று இல்லாமல் இருக்கணும்.
ஆமாம், எந்த இதில் எக்ஸ்பெக்டட் இல்லாமல் யதார்த்தமாக இருந்தாங்கன்னா இந்த உலகத்தில் சகல சௌபாக்கியங்களை அவனுக்கு கொடுக்கும். இவன் எப்போ கல்யாணம் பண்ணணும், எப்போ குழந்தை பெற்றுக்கணும், எப்போ வீடு வாங்கணும், எப்போ வண்டி வாங்கணும் அப்படின்றத அது தீர்மானிக்குது.
அவர் பண்ண முடியாது.
நம்ம மகர லக்கணத்துக்காரே கர்மா, இந்த கலியுகத்தினுடைய கர்மால முழுக்க முழுக்க பாக்கியப்பட்டவன் அல்லது பா பாத்தியப்பட்டவர்கள் யாருன்னா மகரம் தான்.
மகரம்.
அவங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ ஒரு தொழில் தொழில் நிறுவனம் இருக்குது. இந்த மகர லக்கணத்துக்காரன் அவன் சாதாரண வறியவனாக கூட இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். ஆனால் அவன் மகர லக்கணம் அப்படின்னு தெரிஞ்சால் அவனை வந்து அந்த ரிப்பன் வெட்ட சொல்லுங்கள், அந்த நிறுவனம் பெரிய நிறுவனமாயிரும். அவன் போனாலே இந்த நிறுவனம் விருத்தி ஆயிரும். கடவுள் அவனுக்கு கொடுத்த சக்தி அது.
வளர்ச்சி.
கும்பம் தன் விருப்பப்பட்டவர்களை மட்டுமே நேசிக்கக்கூடியது.
பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். பதினொன்றாம் இடம் காலபுருஷனுக்கு.
கா காலபுருஷன் கும்பம் வந்து பதினோராம் இடம். அது எது பாகிஸ்தான் வரும்?
ம்
பாகிஸ்தான் தனுசு.
ம்
கும்பம் வந்து பதினோராம் இடம், அபிலாசையை பூர்த்தி பண்ணக்கூடியது பதினோராம் இடம் கும்பம்.
ம்
நீங்கள் வெளியிலேருந்து கும்பத்தில் என்ன தண்ணி இருக்குது, தானியம் இருக்குது, என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது.
இல்லை, முடியாது.
வடிச்ச இஞ்சி சாப்பிட்டாலும் சரி, வடபாயசம் சாப்பிட்டாலும் சரி, இப்படி தான் இருப்பாங்க. அவங்க ஒரு முகப்பாவனையெல்லாம் மாறும். ஆனால் தனக்கு விருப்பப்பட்டவர்களை மட்டுமே நேசிக்கக்கூடிய அற்புத ஆற்றல், சகலத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து கும்பத்திட்ட உண்டு. நீங்கள் அவன்கிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டா சக்ஸஸ் பண்ணிட்டு தான் கொண்டு வருவான். தோல்வி என்பதே இந்த கும்பத்துக்கு கிடையாது. எந்த ரூபத்தில் அவனுக்கு சக்ஸஸ் தான். ஆனால் போன ஜென்மத்தில் எதையெல்லாம் விட்டுட்டு வந்தானோ அல்லது சேர்த்து வச்சுட்டு வந்தானோ அதை மட்டுமே இந்த பூமியில் பிறந்து எடுக்க தகுதியானவன் தான் மீனம். இவன் தனிச்சலாக நான் வந்து பாடுபட்டேன், இந்த சொத்தை சேர்த்தேன், இந்த பிள்ளையை பெற்றேன், இந்த கல்யாணம். டேய், போன ஜென்மத்தில் நீ பேங்கில் என்ன டெபாசிட் பண்ணி அதை மட்டும்தான் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்க.
எடுக்க முடியும். ம்
அதான் மீனம். ஆனால் மீனம் என்பது என்னென்னா, தனக்குன்னு ஒரு விஷயத்தை அவன் போகக்கூடாது.
ம்
தனக்கு இருக்கப்பட்டதை வந்து வச்சு சுகம், அதாவது சுகமாக வாழ கற்றுக்கிடணும். ஏன்னா ஒரு விதத்தில் வந்து அது அது தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான தேடுதுன்றதில் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் எதையும் இழக்காமல் வாழ்க்கையில் இருந்தால் தான் பெருசு. இழப்புகள் இவர்களுக்கு நிறைய வரும். அதை விட சில நேரத்தில் ஆசைப்பட்டு, ஆமாம் ஆசைப்பட்டு தன் உடைமைகளை இழந்தவர்கள் நிறைய பேர் மீனத்தில் தான் இருக்காங்க.
அது அது சொத்துக்கள் வாரியா எப்படி வேணா சொல்லலாம். ஓகே.
ஆசைப்பட்டு, ஆசை இல்லாமல் இருந்தால் அவன் பாட்டுக்கு இயற்கையான வாழ்க்கை அவனுக்கு நல்லா இருக்கும்.
இன்னைக்கு ஐயா இந்த ஜென்மத்துல நம்ம எதற்காக பிறந்தோம் அப்படிங்கிறத அந்த ஒரு பன்னிரெண்டு லக்னக்காரர்கள் பேசிக்கா எதற்காக நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு ஐடியா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு எபிசோட்ஸ்ல லக்னம் வைஸ் நம்ம அவங்களுக்கான தொழில் என்னவா இருக்கும், குணாதிசயம் என்னவா இருக்கும், அவங்க பார்ட்னர்ஸ் என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத நேயர்களுக்காக தொடர்ந்து பேசுவோம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.